நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கண்ணிமைக்கும் நேரத்தில் இந்திய ராணுவம் வந்து தட்டி தூக்கியிருக்காங்க, கடும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதை பற்றி கூடுதல் தகவலையும் தெரிஞ்சுக்க போகிறோம். அதே போல் இனி ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அப்படின்னு சீனாவுடைய தலையில இடியை இறக்கியிருக்காங்க India. அந்த ஸ்பெஷல் ஐட்டம் என்ன அப்படிங்கிற பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா பிரதமர் Modi அவர்களை அழைச்சிருக்கு பாகிஸ்தான். அது என்ன காரணம் அப்படிங்கிற தகவலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல் செய்தியாக சீனாவுடைய தலையில இடியை இறக்கியிருக்கும் அந்த செய்தியை பற்றி பார்த்துடலாம். இந்தியாவிலேயே அதிநவீன போர்க்கப்பலான INS Nilgiri தன்னுடைய சோதனை பயணத்தை வெற்றிகரமாக நிறைவு செஞ்சிருக்கு. இந்திய கடற்படையில பல நவீன கப்பல்கள் இருந்தாலும் அவற்றிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது தான் இந்த INS Nilgiri. பொதுவாக கடற்படை கப்பல்கள்ல இரண்டு வகைகள் இருக்கு. ஒன்று எப்படின்னா சிறிய ரக போர்க்கப்பல், அதாவது ஃப்ரிகேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று அழிக்கும் ரக கப்பல்கள், டெஸ்ட்ராயர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு வகைகள் வந்து இருக்கு. இந்த சிறிய ரக போர்க்கப்பல்கள் வந்து எல்லா நாட்டுடைய கடற்படையிலுமே இருக்கும். ஆனா அழிக்கும் வகை, அதாவது டெஸ்ட்ராயர் இருக்கு இல்லையா, இந்த போர்க்கப்பல்கள் வந்து 14 நாடுகள்கிட்ட தான் இருக்கு. பீரங்கி போர்க்கப்பல்கள் வந்து 130 முதல் 150 மீட்டர் நீளமும், அழிக்கும் ரக போர்க்கப்பல்கள் வந்து 150 முதல் 160 மீட்டர் நீளமும் கொண்டவை. ஃப்ரிகேட் ரக போர்க்கப்பல்கள் வந்து மணிக்கு 30 நாட், அதாவது 56 கிலோமீட்டர் வேகத்திலையும், அழிக்கும் ரக போர்க்கப்பல்கள் வந்து மணிக்கு 20 முதல் 30 நாட், அதாவது 37 56 கிலோமீட்டர் வேகத்திலையும் செல்லக்கூடியது. இந்த இரண்டு கப்பல்லையுமே நவீன ஆயுதங்கள் இருக்கு. இதுல பிரிகேட் ரக கப்பல்கள் வந்து சற்றென தாக்குதலுக்கு தயாராகும் வகையை சேர்ந்தது. அதனால இந்த ரக கப்பல்களை அதிகமாக தயாரிக்க முடிவு செய்யப்பட்டு 45,000 கோடி ஒதுக்கப்பட்டது. அதை தொடர்ந்து இப்போதுதான் நீலகிரி கிளாஸ் அல்லது சிவாலிக் கிளாஸ் பிரிகேட் அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்கும் புதிய சிறிய நவீன கப்பல்கள் தயாரிக்கும் பணி மும்பை மச்கான் யார்டு கப்பல் கட்டும் தளத்துல தொடங்குச்சு. இந்த ரக கப்பல்கள் மணிக்கு 59 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியவை. இந்திய கடற்படையிலேயே அதிக வேகம் கொண்ட கப்பல் இதுதான். நீலகிரி கிளாஸ் பிரிகேட் ரகத்துல கடந்த 2019ஆம் ஆண்டு INS Nilgiri கப்பலின் கட்டுமானம் ஆரம்பிக்கப்பட்டது. தற்போது கட்டுமானம் முடிஞ்சு முதன் முறையாக கடல்ல சோதனை பயணத்தை வெற்றிகரமாக நிறைவு செஞ்சிருக்காங்க. பல கட்ட சோதனைகளுக்கு அப்புறம் இந்த கப்பல் வந்து இந்திய கடற்படையில சேர்க்கப்படும் அப்படின்னும் இந்த ரகத்துல 8 கப்பல்கள் வந்து கட்டப்பட இருக்கு. இந்த செய்திக்கும் சீனாவுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, சீனா வந்து தென்சீன கடல்லையும் சரி இந்திய பெருங்கடல் பகுதியிலையும் இப்படி பல பகுதிகளை நமக்கு குடைச்சல் கொடுக்கும் விதமாக நம்முடைய அண்டை நாடுகளுக்கு சென்று அங்கிருந்து ரோந்து போறேன், நாங்க நார்மல் விசிட்டு தான் அடிக்கிறோம் அப்படின்னு இந்தியாவுடைய அண்டை நாடு ஒவ்வொரு நாட்டையும் அண்டையை கழுவி அந்த நாட்டுக்கு வந்து விஜயம் செய்து, இப்படிப்பட்ட நிலையில தான் சீனாவுடைய போர்க்கப்பல்களுக்கு எதிராக நம்முடைய INS Nilgiri வந்து இருக்கும் அப்படின்னும் அந்த போர்க்கப்பலுக்கு சிம்ம சொப்பனமாக நம்முடைய INS Nilgiri இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம சீனா வந்து என்ன மாதிரியான உளவு வேலைகளை பார்த்தாலும் ஏற்கனவே சீனாவை வந்து உளவு பார்த்துட்டு இருக்காங்க நம்முடைய இராணுவத்தினர். அதனால சீனா வந்து எங்கிருந்து எப்படி வந்து இந்தியாவை வந்து வேவு பார்க்கணும் அப்படின்னு நினைச்சாலும் அதுக்கு முட்டுக்கட்டை போடும் விதமாக நம்முடைய போர்க்கப்பல்கள் இருக்கும் அப்படின்னும், அதனால சீனா வந்து இனி India கிட்ட இருந்து ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீனாவுக்காகவே பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க.
இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, ஜம்மு காஷ்மீருடைய குப்வாரா மாவட்டத்தில் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் 2 வெவ்வேறு ஊடுருவல் எதிர்ப்பு நடவடிக்கையில 3 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக நம்முடைய ராணுவம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக ஸ்ரீநகரை தலைமையிடமாக கொண்ட ராணுவ பிரிவு வெளியிட்டிருக்கும் எக்ஸ் பதிவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பயங்கரவாதிகள் ஊடுருவல் குறித்த உளவு தகவலை அடுத்து மச்சல் மற்றும் தங்தார் பகுதிகளில் நேற்றைய தினம் வந்து நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டுச்சு. இந்திய ராணுவமும் ஜம்மு காஷ்மீர் காவல்துறையும் இணைந்து மச்சல், குப்வாரா பகுதிகளில் ஆகஸ்ட் 28 மற்றும் 29 தேதிகளில் ஒரு கூட்டு நடவடிக்கை வந்து ஆரம்பிச்சாங்க. மோசமான வானிலை நிலவிய சூழல்ல சந்தேகத்திற்கு இடமான முறையில சிலர் இயங்கியது உணரப்பட்டதை அடுத்து பாதுகாப்பு படையினர் வந்து துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. இதுல 2 பயங்கரவாதிகள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தங்தார் பகுதியில் எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதியில் நடத்தப்பட்ட நடவடிக்கையில மற்றொரு பயங்கரவாதி கொல்லப்பட்டதாக சொல்லப்படுது. 2 இடங்கள்லையும் தொடர்ந்து தேடுதல் வேட்டை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஜம்மு காஷ்மீருடைய ரஜோரி மாவட்டத்தில், அதாவது நேற்றைய தினம் ஆகஸ்ட் 28 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இரவு பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே துப்பாக்கி சூடு நடைபெற்றிருக்கு. இது தொடர்பாக காவல்துறை செய்தி தொடர்பாளர் வெளியிட்டிருக்கும் தகவலின்படி பார்த்தோம்னா, ரஜோரி மாவட்டத்தில் இருக்கும் கேரி, மொக்ரா, லத்தி மற்றும் தண்டல் கிராம பகுதியில் புதன்கிழமை இரவு 11:30 மணி அளவில் பாதுகாப்பு படையினர்னால தேடுதல் நடவடிக்கை தொடங்கப்பட்டுச்சு. தேடுதல் நடவடிக்கையின் போது சுமார் 11:45 மணி அளவில் பயங்கரவாதிகள் இருப்பது கண்டறியப்பட்டதை அடுத்து பயங்கரவாதிகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே துப்பாக்கி சண்டை நடைபெற்றது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நம்முடைய தரப்புல எந்த ஒரு சேதம் ஏற்படலை. நம்முடைய தரப்பினர் வந்து பயங்கரவாதிகளை ஓட ஓட விரட்டியிருக்காங்க. கண்ணிமைக்கும் நேரத்தில் அவங்கள சுட்டு வீழ்த்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் ஜம்மு காஷ்மீரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நிலைமை மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஜம்மு காஷ்மீருடைய சட்டசபை தேர்தலை சீர்குலைக்கிறதுக்கு சதி நடப்பதாகவும் China வுடைய ஆயுதம் வந்து India வுடைய இராணுவத்திலே வந்து சிக்கியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் உஷாராயிருக்காங்க இராணுவம். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துக்கு சட்டசபை தேர்தல் நடைபெற இருக்கு. இதற்கான தேதி வெளியாகி இருக்கிறதுனால பாதுகாப்பு வந்து பலப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் ஜம்மு காஷ்மீருடைய பூஞ்ச் மாவட்டத்தில் இருக்கும் ஷீந்திரா செக்டார்ல இருக்கும் டாஜி வனப்பகுதியில China வில் தயாரிக்கப்பட்ட 6 கையெறி குண்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசமாக பிரிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அங்கு சட்டசபை தேர்தல் அப்படிங்கிறது நடத்தப்படலை. முதல் முதலாக தற்போது சட்டசபை தேர்தல் அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டிருக்கு. மொத்தம் 90 தொகுதிகள் இருக்கு. இங்கே தனித்து ஆட்சியை பிடிக்க வேண்டும் அப்படின்னா 46 இடங்களில் ஒரு கட்சி வெல்ல வேண்டும். தற்போது 3 கட்டங்களாக சட்டசபை தேர்தல் நடைபெற இருக்கு. செப்டம்பர் 18, செப்டம்பர் 25, அக்டோபர் 1 அப்படின்னு 3 கட்டங்களாக 90 தொகுதிகளுக்கும் தேர்தல் நடத்தி முடிக்கப்படுது. அதுக்கப்புறமா அக்டோபர் 4ஆம் தேதி முடிவுகள் அறிவிக்கப்பட இருக்கு. முதல் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்குதல் நேற்று முடிவடைந்தது. இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்குதல் நாளை தொடங்கி நடைபெற இருக்கு. இந்த நிலையில தான் தேர்தலை வந்து அமைதியாக நடத்தி முடிக்க மத்திய அரசு திட்டமிட்டிருக்காங்க. இதனால ஜம்மு காஷ்மீர் முழுவதும் போலீஸ், ராணுவமும் தீவிர கண்காணிப்பு பணியில ஈடுபட்டு வர்றாங்க. பதற்றமான இடங்கள்ல போலீசார், ராணுவத்தினர் தீவிரமாக ரோந்து சென்று வர்றாங்க. சமீப காலமாக ஜம்மு காஷ்மீர்ல தீவிரவாத தாக்குதல், மிரட்டல் சம்பவங்கள் குறைந்துள்ள நிலையில தேர்தல் நெருங்குறதுனால பயங்கரவாதிகள் வந்து சதி செயல்களில் வந்து ஈடுபடலாம் அப்படிங்கிறதுனால ராணுவத்தினர் உஷார்படுத்தப்பட்டிருக்காங்க.
இந்த நிலையில தான் ஜம்மு காஷ்மீருடைய பூஞ்ச் மாவட்டத்தில் இருக்கும் சிந்தாரா செக்டார்ல டாஞ்சி வனப்பகுதியில் ராணுவத்தினர் கண்காணிப்பு பணியை மேற்கொண்டிருக்காங்க. அப்போதுதான் 6 கையெறி குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதனையடுத்து அதனை கைப்பற்றி ராணுவத்தினர் ஆய்வு செஞ்சிருக்காங்க. அப்போது அந்த கையெறி குண்டுகள் China விலிருந்து தயாரிக்கப்பட்டது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இதனையடுத்து அந்த பகுதியில் ராணுவத்தினர் வந்து தொடர்ந்து கண்காணிப்பு பணியை தீவிரப்படுத்தியிருக்காங்க. ஜம்மு காஷ்மீர்ல சட்டசபை தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில தற்போது கையெறி குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது அந்த சிந்தாரா செக்டார்ல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. மேலும் அங்கே வேற யாராவது ஊடுருவி இருக்காங்களா அப்படிங்கறத பற்றியும் தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருது. ஏன் அப்படின்னா இந்த பகுதி அப்படிங்கிறது பயங்கரவாத அமைப்பான லஷ்கர் இ தொய்பாவை சேர்ந்த பாகிஸ்தான் ஊடுருவல்காரர்கள் இருக்கும் பகுதியாக இருக்கு. மேலும் கடந்த வாரம் பள்ளி தலைமை ஆசிரியர் ஒருவர் பாகிஸ்தான்ல தயாரிக்கப்பட்ட கைத்துப்பாக்கி 2 சீன கையெறி குண்டுகளுடன் கைது செய்யப்பட்டார். இதனால தற்போது கண்காணிப்பு வந்து தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம ஜம்மு காஷ்மீர் முழுவதும் இப்போ படைகளை வந்து குவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க நம்முடைய India. மேலும் நம்முடைய மத்திய அரசு வந்து அதிரடி உத்தரவு போட்டு 24 மணி நேரமும் தீவிர கண்காணிப்பில் இருக்கணும். யாராச்சும் சந்தேகப்படுற மாதிரி நடந்துக்கிட்டாலோ அல்லது ஏதாவது அசம்பாவிதம் செய்யும் விதமாக ஏதாவது பண்ணாலோ உடனடியாக அவங்களுக்கு எச்சரிக்கை கொடுங்க. அதை மீறி ஏதாவது சம்பவம் கையை மீறி போச்சுன்னா உடனடியாக தாக்குதல் நடத்துங்க அப்படிங்கிற உத்தரவும் போடப்பட்டிருக்கு. அதனால இப்போ ஜம்மு காஷ்மீர்ல பாதுகாப்பு வந்து பலப்படுத்தப்பட்டிருக்கு. இனி நாட்கள் நெருங்க நெருங்க அங்கே வந்து பதற்றமான சூழல் தான் காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தொடர்ந்து நம்ம அப்டேட் பண்ணுவோம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் நாட்டுடைய இஸ்லாமாபாத் நகர்ல வர்ற அக்டோபர் மாதம் நடைபெற இருக்கும் ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பின் மாநாட்டில் கலந்து கொள்ள பிரதமர் Modi அவர்களுக்கு அதிகாரப்பூர்வ முறையில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் தெரிவிச்சிருக்காங்க. மாநாட்டில் கலந்து கொள்றதுக்காக உறுப்பு நாட்டு தலைவர்களுக்கு அழைப்புதல்கள் அனுப்பப்பட்டிருப்பதாக பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அலுவலகத்தின் செய்தி தொடர்பாளர் மும்தாஸ் சாரா பாலோக் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் இந்திய பிரதமர் Narendra Modi அவர்களுக்கு அழைப்புதல் அனுப்பப்பட்டிருக்கு. ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்பதை பல நாடுகள் ஏற்கனவே உறுதிப்படுத்திட்டாங்க. யாரெல்லாம் வந்து கலந்து கொள்றாங்க அப்படிங்கிற பற்றிய தகவல் வந்து விரைவில் தெரிவிக்கப்படும் அப்படின்னும், அதனால இந்திய பிரதமர் திரு Narendra Modi அவர்கள் வந்து பாகிஸ்தானுக்கு வரணும், கண்டிப்பாக அவர் வந்து SCO மாநாட்டில் கலந்துக்கணும். அவர் பல நாடுகளுக்கு போய் பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறாரு. அவரை போல ஒரு சிறப்பான தலைவர் எங்களுடைய நாட்டுக்கு வர வேண்டும். அவர் பாகிஸ்தானுக்கு வந்தா அடுத்தடுத்து இந்திய பாகிஸ்தான் உறவுல வந்து ஒரு நல்ல உறவு ஏற்படும், நமக்குள்ள இருக்கும் பிரச்சனை வந்து தீர்க்கப்படும் அப்படின்னு India கிட்ட மன்றாட ஆரம்பிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்திய பிரதமர் ஒருவர் பாகிஸ்தானுக்கு வர்றதுக்கு நாங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும். அதனால SCO மாநாட்டுக்கு இஸ்லாமாபாத்துக்கு கண்டிப்பாக திரு Narendra Modi அவர்கள் வந்து வர வேண்டும் அப்படின்னும் அவருடைய வருகைக்காக நாங்க காத்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு பாகிஸ்தான்ல இருந்து தகவல் கிடைச்சிருக்கு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம், நம்முடைய பிரதமர் திரு Narendra Modi அவர்கள் வந்து பாகிஸ்தானுக்கு போவாரா இல்லையா? கண்டிப்பாக போமாட்டார் அப்படிங்கறத நம்முடைய கருத்தாக இருக்கு. நாம வந்து ரஷ்ய உக்ரைனுக்கு போனாலே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். நமக்கு பரம எதிரி பாகிஸ்தான். அந்த நாட்டுக்கு நம்முடைய பிரதமர் போனார் அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படிங்கிறது நமக்கு மட்டுமல்ல, பிரதமர் Modi அவர்களுடைய அலுவலகத்தில் இருக்கும் அனைவருக்குமே தெரியும். அதனால பிரதமர் Modi அவர்கள் வந்து இப்படி ஒரு ரிஸ்கை எடுக்க மாட்டார் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கா கிட்ட இருந்து 73,000 துப்பாக்கிகளை வாங்குறதுக்கு India வந்து ஒப்பந்தம் செஞ்சிருக்காங்க. இதனுடைய மதிப்பு வந்து 837 கோடி ரூபாயாகும்.
இது குறித்து பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் என்ன சொல்றாங்கன்னா, கிழக்கு லடாக் பகுதியில் இந்திய ராணுவத்துக்கும் சீன ராணுவத்துக்கும் இடையில தொடர்ச்சியான மோதல் போக்கு நிலவிட்டு வருது. இதனையடுத்து அந்த பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டிய கட்டாயம் எழுந்திருக்கு. இதுக்கான ஆயுதங்கள் கொள்முதல் நடவடிக்கைகள் தற்போது வேகம் எடுத்திருக்கு. அதன் ஒரு பகுதியாக தான் அமெரிக்கா கிட்ட இருந்து 73,000 SIG 716 ரோந்து ரக துப்பாக்கிகள் கொள்முதல் செய்யப்பட இருக்கு. அதுக்கான ஒப்பந்தம் India மற்றும் அமெரிக்கா இடையே கையெழுத்தாயிருக்கு. இது 7.62 X51 mm calibre துப்பாக்கிகள். இதனை கொண்டு 500 மீட்டர் வரை துல்லியமாக தாக்குதல் நடத்த முடியும். சீனா மற்றும் பாகிஸ்தான் எல்லைகளில் நிலைநிறுத்தப்பட்டுள்ள பட்டாலியன்களுக்கு இந்த துப்பாக்கிகள் வழங்கப்படும். இந்த ஒப்பந்தத்தின் மதிப்பு கிட்டத்தட்ட 837 கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்துக்கு ராஜ்நாத் சிங் அவர்கள் தலைமையிலான பாதுகாப்பு கொள்முதல் கவுன்சில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்திலேயே ஒப்புதல் அளிச்சிட்டாங்க. ரஷ்யாவுடைய AK-203 Kalashnikov ரக துப்பாக்கிகளை India வில் தயாரிப்பதில் ஏற்பட்ட தாமதத்தின் காரணமாக ஏற்கனவே 647 கோடி மதிப்புக்கு ஒப்பந்தம் போடப்பட்டு 72,400 SIG 716 துப்பாக்கிகள் பாதுகாப்பு படைக்கு வாங்கப்பட்டது. இந்த நிலையில தான் இரண்டாவது முறையாக துப்பாக்கிகளை கொள்முதல் செய்ய ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. முதல்ல கொள்முதல் செய்யப்பட்ட 72,400 துப்பாக்கிகள்ல ராணுவத்துக்கு வந்து 66,400 துப்பாக்கிகளும் விமானப்படைக்கு 4,000 மற்றும் கடற்படைக்கு 2,000 அப்படின்னு பிரித்து கொடுத்திருக்காங்க. அதனால முழுக்க முழுக்க இந்த துப்பாக்கிகள் கிழக்கு லடாக் பகுதியில சீன ராணுவத்துக்கும் இந்திய ராணுவத்துக்கும் இடையே மோதல் எப்ப வேணாலும் வரலாம். சீன ராணுவத்துக்கு எதிராக பயன்படுத்தவும் ஏதாவது நமக்கு எதிராக செய்யணும்னு நினைச்சாங்கன்னா உடனடியாக இதை பயன்படுத்தி அவங்கள மிரட்டலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா டைரக்டா வந்து இந்திய ராணுவம் வந்து சீன ராணுவம் மேல துப்பாக்கி சூடு நடத்த மாட்டாங்க. காரணம், இரண்டு நாடுகளுமே அப்படி ஒரு ஒப்பந்தம் வச்சிருக்காங்க. யாரும் வந்து துப்பாக்கி மூலமாக தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தம் இருக்கு. அதனால India வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து தாக்குதல் நடத்த மாட்டாங்க. அதையும் மீறி எல்லை மீறி வந்து பிரச்சனை போயிருச்சு அப்படின்னா அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் நண்பர்களே. இப்போ இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.